ஒரு பாத்திரம் கையில் வச்சுருக்கீங்க, ஆயிரம் கருப்பு கலர் மணி உள்ளே வச்சுருக்கீங்க, அஞ்சு வெள்ளை கலர் மணி தான் உள்ளே வச்சுருக்கீங்க. பர்சன்ட் மாறுது, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கண்ணை மூடிக்கிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து எதிரில் இருக்கிறவங்ககிட்ட இது என்ன கலர், இது என்ன கலர், இது என்ன கலர்னு கேட்டே இருந்தால் அவங்க திரும்பி திரும்பி என்ன கலர் தான் சொல்லுவாங்க? கருப்பு தான் சொல்லுவாங்க. வெள்ளையை எப்பயாவது தான் சொல்லுவாங்க. ஏன் அதிகமாக கருப்பு வெளியில் வருது அப்படின்னா நமக்கே ஆன்சர் தெரியும். உள்ளே அதிகமாக கருப்பு இருந்தால் வெளியே அதிகமாக தான் கருப்பு வரும். எனக்கு வெள்ளை தான் வெளியே அதிகமாக வரணும்னா நான் உள்ளே தான் மாற்றணும். உள்ளே மாற்றினா மட்டும்தான் வெளியே மாற்றம் வருமே தவிர இல்லை என்றால் மாற்றத்தை உருவாக்க முடியாது. அப்போ ஒரு தனி மனிதராக எனக்கு தோணுது, எனக்கு நெகட்டிவ் தாட் நிறைய வருது அப்படின்னா நான் கண்டுபிடிச்சிடணும், என் பதிவில் நெகட்டிவிட்டி அதிகமாக நான் போட்டுட்டேன். ஒன்று நான் போட்டிருக்கலாம், இல்லை என்னுடைய பெற்றோர் கொடுத்துருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உள்ளே அழுக்க வச்சுட்டேன், அதனால் அது ரிப்பீட் ஆகுது. நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. உள்ளே சரி பண்ணால் நம்மளால் வெளியில் நல்ல எண்ணங்களை கொண்டு வர முடியும். அதுக்கு தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சி ஃபுல்லாக அதை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்களே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். எண்ணத்தை வைத்தே நம்ம பதிவை நம்ம ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். சரியா? இப்போ அடுத்தது.